கடவுள் மனதுருகம் உள்ளவர் என்பதற்கு என்ன பதில் சொல்ல முடியும்? என் பாவங்களை இறைவன் மன்னித்தார். நான் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல இறைவன் தாமே எனக்காக தண்டிக்கப்பட்டார். இது அவருடைய மனதுருகம் என்று சொல்லுகிறீர்களா? அப்படி என்றால் அவருடைய மனதுருகத்தை அவர் தண்டிக்கப்பட்ட பின்பு அல்லவா பைபிள் பேசியிருக்கணும். அவர் தண்டிக்கப்படுவதற்கு முன்னாடிய சங்கீதங்களையும் சில புத்தகம் ஆதியாகமத்திலே அவர் மனதுருகம் உள்ளவர் என்று பேச காரணம் என்ன? இந்த உலகத்துல சாப்பாடு இருக்குங்க, இந்த உலகத்துல வேலை வாய்ப்பு இருக்குங்க, இந்த உலகத்துல பட்டப்பதவி இருக்குங்க, இந்த உலகத்துல பொன் பொருள் இருக்குங்க, இந்த உலகத்துல கிடைக்காத விஷயமே இல்லைங்க, எல்லாமே இருக்குங்க. இந்த உலகத்துல இல்லாத விஷயம் எதுன்னு சொன்னா நம்முடைய குருட்டுத்தன்மையை ஒளிமயமாக்கக்கூடிய சத்தியத்துடைய ஒளி மட்டும்தான் நமக்கு இல்லை.